நல்ல சினிமாக்களை நேசிக்கிற கொண்டாட்ட எல்லா நெஞ்சங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இயக்குனர் Mani Seiyon டைரக்ஷன்ல Sundar C, Tanya Hope, Hebah Patel மற்றும் பலர் நடிச்சிருக்கிற Vallan தமிழ் திரைப்படத்தோட விமர்சனம். 12 வருஷம் முன்னால டேரக்டர் Sundar C எடுத்த பழைய படமே ஓடுது அப்படின்னா அதே வேகத்துல அவர் நடிச்ச பழைய படத்தையும் ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு இந்த படத்தோட டீம் நினைச்சாங்களா என்னன்னு தெரியல. இந்த படத்தை பார்த்தா 2-3 வருஷங்களுக்கு முன்னால் எடுத்த மாதிரி தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா ரொம்ப பழைய படம் மாதிரி தான் தெரியுது. திடீர்னு மதகஜராஜ படத்தோட வெற்றிக்கு பின்னால இந்த படத்தோட ரிலீஸ் டேட்டை போன வாரம் தான் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனா அதுக்கு முன்னால வரைக்கும் இப்படி ஒரு படத்தை எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னோ இல்லைன்னா இப்படி ஒரு படம் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட முதல் சீன்ல ஒரு பெரிய தொழிலதிபர் கண்டந்துண்டமா வெட்டி கொல்லப்பட்டு கிடக்கிறத நம்ம காட்டுறாங்க. ஆனா போலீஸுக்கு எந்த ஒரு க்ளூவுமே கிடைக்கல. ரொம்ப நாளாகியும் கேஸை எப்படி க்ளோஸ் பண்றதுன்னு தெரியாததால ஹீரோ சுந்தர் சியை பாக்குறதுக்காக அசிஸ்டன்ட் கமிஷன் போறாரு. அவர்கிட்ட போய் என்ன சொல்றாருன்னா, இது ஒரு ஹை ப்ரொஃபைல் கேஸ், இந்த கேஸை க்ளோஸ் பண்ண உன்னால மட்டும்தான் முடியும், போலீஸ் டிபார்ட்மெண்டோட மானமே உன் கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சுந்தர்சியும் விடுங்க சார் நான் பாத்துக்கிறேன், குற்றவாளியை கண்டுபிடிக்கிறது என்னோட பொறுப்பு, இந்த கேஸ் எனக்கு எவ்வளவு முக்கியங்கிறது உங்களுக்கே தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. மற்றபடி அவர் யாரு, அவருக்கு இந்த கேஸுக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதெல்லாம் ஆடியன்ஸுக்கு ரிவீல் பண்ணல. அடுத்தடுத்து ஒவ்வொருத்தரையா விசாரிச்சு கொஞ்சம் கொஞ்சமா குற்றவாளியை நெருங்கிறார் Sundar C. ஆனா அதுக்கப்புறம் அடுத்தடுத்து ஒவ்வொரு விட்னஸா கொல்லப்படுறாங்க. எந்த ஒரு க்ளூவும் இல்லாம டெட் அண்டா இருக்கு. அதுக்கப்புறம் என்னாச்சு, கொலையாளி யாரு, எதுக்காக இந்த கொலை நடந்தது, ஹீரோவுக்கும் இந்த கேஸுக்கும் என்ன சம்பந்தம், உண்மையிலேயே Sundar C யாரு, இந்த கேள்விகளை சுத்தி நகருது இந்த படத்தோட கதை. நம்ம சேனல்ல நான் ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சு 5 வருஷத்துக்கு மேலாச்சு. நூத்துக்கணக்கான படங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கேன். அதுல எவ்வளவோ மோசமான படங்கள், சூற முக்கியமான படங்களை பத்தி பேசும்போது கூட அட்லீஸ்ட் 1-2 ப்ளஸ் பாயிண்ட் பாசிட்டிவான விஷயங்களை பத்தியாவது சொல்லணும்னு நினைப்பேன். ஆனா ஒரு சில படங்களை பார்த்துட்டு வந்த பின்னாலதான் அதுல எவ்வளவுதான் தேடி பார்த்தாலும் கண்ணுல விளக்கெண்ணெய் விட்டு தேடினாலும் பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்றதுக்கு இத்தினூண்டு விஷயம் கூட இருக்காது. அப்படி ஒரு படம் தான் இந்த Vallan. ஒரு பிரபல நடிகர் நடிச்ச ஒரு படத்தை இவ்வளோ லெத்தார்ஜிக்கா எடுத்து சமீபத்துல நான் பார்க்கவே இல்லை. ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு ஷாட்டும் ஏதோ பேருக்கு வேண்டா வெறுப்புக்கு பிள்ளை பத்து காண்டாமிருகன் பேர் வச்ச மாதிரி தான் இருக்கு. ஒரு சின்ன உதாரணம் ஒன்று சொல்றேன். இந்த படத்துல ஒரு யூடியூப் ஜேர்னலிஸ்ட் கிரிமினல் சம்பவங்கள் பத்தி, குற்றங்கள் பத்தி பேசக்கூடிய ஒரு ஷோ ஒன்று நடத்துறாங்க. அந்த ஷோவோட பேரு நீதிக்காக. அந்த ஷோவை காட்டும் போது பேக்ரவுண்ட்ல நீதிக்காக நிகழ்ச்சி அப்படின்னே போட்டிருக்காங்க. அதெல்லாம் பாக்குறதுக்கே குபீர்னு இருந்தது. அதாவது நீயா நானா நிகழ்ச்சியோட ஸ்டேஜ்ல பேக்ரவுண்ட்ல நீயா நானா அப்படின்னு போடுறதுக்கு பதிலாக நீயா நானா நிகழ்ச்சி அப்படின்னு போட்டா எவ்வளவு ஸ்டூப்பிடா இருக்கும். அப்படிதான் அதுவும் இருந்தது. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, இதெல்லாம் போய் ரிவ்யூல சொல்லிட்டு இருக்கே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா இந்த படம் முழுக்க ஒவ்வொரு விஷயமே அவ்வளோ சில்லியா ஸ்டூப்பிடா தான் இருந்தது. ஒரு சீன்ல ஒருத்தர் தன்னோட பொண்ணுகிட்ட நீ அழாதம்மா, உனக்கு வேற லோ பிபி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஸ்பூன் ஃபீட் பண்ணா கூட பரவாயில்ல, சம்பந்தமே இல்லாத விஷயங்களை கூட வசனங்களை டம்ப் பண்ணிட்டு இருக்காங்க. டிவி சீரியலே தோத்துரும் போல இருக்கு. படத்தோட ஆரம்பத்துல இருந்தே Sundar C யாரு, அவர் ஒரு ஹிட்மேனா, போலீஸ் அதிகாரியா, முன்னாள் போலீஸ் அதிகாரியா, ரிட்டையர் ஆயிட்டாரா, இல்ல சஸ்பென்ஷன்ல இருக்காரா, இது எதுவுமே சொல்லாம கதை போயிட்டு இருக்குது. அசிஸ்டன்ட் கமிஷனர் அவர்கிட்ட வந்து இந்த கேஸை நீ தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொறுப்பு கொடுத்துட்டு போறாரு. அவரும் பதிலுக்கு இந்த கேஸ் எனக்கு எவ்வளவு முக்கியம்னு உங்களுக்கு தெரியும்ல சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் தலைவாசல் விஜய் நாம தேடுறது தான் அவனும் தேடுறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்படி என்ன விஷயம்னே சொல்லாம கதையை கொண்டு போறதெல்லாம் ஒரு 2-3 சீன் 4-5 சீன்னா பரவாயில்ல, இன்டர்வல் வரைக்குமே இந்த படம் அப்படிதான் போயிட்டு இருக்குது. அதுக்கப்புறமா ஆடியன்ஸுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயங்களை ரொம்ப கிளிஷேடான ப்ரெடிக்டபிளான விஷயங்களை பயங்கர சஸ்பென்ஸோட ரிவீல் பண்றாங்க. படத்துல ஒவ்வொரு சீனும் கண்ணா பின்னான்னு கண்டபடி இருக்கு. ஒரு சீன்ல எல்லாம் கீழே கடந்த ஒரு தலைமுடி எடுத்து வச்சுக்கிட்டு அந்த தலைமுடி யாரோடது, அந்த தலைமுடிக்கு சொந்தக்காரன் பாக்குறதுக்கு எப்படி இருப்பாங்கிற வரைக்கும் கண்டுபிடிச்சு சொல்றாங்க. கேட்டா ஃபீனோடைப் முறையில் அதை கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிறாங்க. அப்படி ஒரு லேப்லாம் நம்ம ஊர்ல எங்க இருக்குன்னு தெரியல. இன்னொரு சீன்ல ஒரு பொண்ணை காப்பாத்துறதுக்காக Sundar.C போயிட்டு இருக்காரு. அந்த பொண்ணை துரத்திட்டு ஒரு கெட்ட போலீஸ் போயிட்டு இருக்காரு. இப்போ அந்த பொண்ணுகிட்ட ஹீரோ என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நீ பாட்டுக்கு மாடி மேல ஏறி போய்கிட்டே இரு, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. அவர் ஏன் அப்படி சொல்றாருன்னா, அந்த போலீஸ்க்கு ஆஸ்துமா இருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப இன்டெலிஜென்ட்டா ஹீரோ அந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. இதெல்லாம் 20-30 வருஷம் முன்னால வந்த பழைய சீனுங்க. வேற ஒரு சீன்ல அசிஸ்டன்ட் கமிஷனர் போன்ல என்ன பேசுறாரு அப்படிங்கறத ஒட்டு கேட்கறதுக்காக ஒரு இன்ஸ்பெக்டர் கக்கூஸ்குள்ள ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்காரு. இந்த லெவல்ல தான் இந்த படத்தோட ரைட்டிங் இருக்கு. ரைட்டிங் எந்த அளவுக்கு மோசமா இருக்கோ அதே அளவுக்கு இந்த படத்தோட அமச்சூரான மேக்கிங்கும் மோசமான பெர்ஃபார்மன்ஸும் சேர்ந்து இந்த படத்தை அன்இன்டென்ஷனலி ஃபன்னி ஆக்கிடுது. இந்த படத்தோட இன்டர்வல் சீன் எல்லாம் Sundar.C அவர்கள் குமுறி குமுறி அழுகிறத பார்த்தா குபீர்னு சிரிப்பு தான் வந்தது. நிஜமா சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஹீரோ எப்படின்னா மற்ற ஆக்டர்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அப்படிதான் இருக்கு மற்றவங்களோட ஆக்டிங்கும் இந்த படத்தோட டைரக்ஷனும். போலீஸ் டிபார்ட்மெண்ட் மொத்தமும் அசிஸ்டன்ட் கமிஷனரை பார்த்து பிரகாஷ்ஜி பிரகாஷ்ஜின்னு கூப்பிடுறது உட்பட ஒவ்வொரு விஷயமுமே குபீர் காமெடியா தான் இருந்தது. செகண்ட் ஹாஃப்ல ஒரு சீன்ல ஒரு பொண்ணுகிட்ட ஹீரோட அசிஸ்டன்ட் போய் ஒரு உதவி ஒன்று கேட்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, எங்க சாரோட நிலைமை என்ன அப்படிங்கிறத உங்ககிட்ட தெளிவா விளக்கி சொல்லிட்டோம், இதுக்கு மேல நீங்க தான் அவருக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. சரி, அப்படி என்னதான் உதவி, என்ன ஹெல்ப்னு பார்த்தா அந்த பொண்ணை ஐட்டம் டான்ஸ் ஆட சொல்லி கேட்கறாங்க. அதுக்கப்புறம் ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் மேல ட்விஸ்டா வைக்கிறோம், படத்தை பரபர பரபரன்னு கொண்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ ட்ரை பண்றாங்க. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்னு வேற ஒன்று வருது. அதுவும் கூட தேவைன்னு தான் போயிட்டு இருந்தது. மேபி மொத்த படத்தையும் கம்பேர் பண்ணும்போது அந்த கடைசி 15 நிமிஷம் மட்டும் கொஞ்சம் சுமாரா இருந்துச்சு அப்படின்னு வேணா சொல்லலாம். மொத்தத்துல இந்த Vallan திரைப்படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சீரியஸான இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் படத்தை பார்த்து நல்லா வயிறு வலிக்கு சிரிச்சுட்டு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த படத்தை நீங்க ட்ரை பண்ணலாம். அதுக்கு இந்த படத்தோட ரைட்டிங், மேக்கிங், காஸ்டிங் எல்லாமே பயங்கரமா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த Vallan படத்தை யாருமே தேட்டரில் பார்த்துருக்க மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். தப்பித்தவறி யாராச்சும் தேட்டரில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நிறைய சினிமாக்கள் பார்ப்போம், நிறைய நிறைய சினிமாக்கள் பற்றி பேசுவோம். நன்றி.
I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it 100. Don't need a bank, no, I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful.